Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான பிரியாணி கூட சைடிஷாக வச்சு சாப்பிடக்கூடிய அந்த கத்திரிக்காய் தொக்கு வந்து வீட்டிலே வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் வந்து கொஞ்சமாக வந்து நிலக்கடலை பருப்பு எள்ளும் எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டையுமே நம்ம வந்து வெறும் வானிலையில் நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணணும். எண்ணெய் எதுவும் சேர்க்காம நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அதனோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆற வச்சு அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அது இப்போ ஒரு அடு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அது நல்லா சூடான பிறகு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நல்லா சூடான பிறகு கொஞ்சமாக வந்து சீரகம் மிளகு சேர்த்து பொரிய விட்டுறலாம். அது பொரிஞ்ச பிறகு வெந்தயம் சேர்த்து அதுவும் நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அது லைட்டாக அதனோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு. இப்போ இது கூட கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா அந்த எண்ணெயிலே வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வே நல்லா வந்து அதனோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா மசிச்சு வரதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தக்காளி குழைவாக வெந்து வர அளவுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வெயிட் பண்ணலாம். அது கூடயே நான் மசாலா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அந்த எண்ணெயிலே வந்து அதனோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா என்ன செஞ்சுக்கலாம், வதக்கிக்கலாம். இது கூட இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காயை எடுத்து அது கூட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா எல்லாம் கத்திரிக்காயில் நல்லா வந்து கோட்டாகிற அளவுக்கு நல்லா நம்ம திருப்பி நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் கத்திரிக்காய்க்கு தேவையான அளவுக்கு. அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சு வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. இது வந்து ஒரு கொஞ்சமாக வெந்தாலே நமக்கு போதுமானது. இப்போ அந்த தண்ணியெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கத்திரிக்காய் நல்லா நமக்கு அதில் வெந்து வரணும். பாருங்கள், நல்லா வெந்து அது நல்லா என்னவாயிருக்கு அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா வந்து சுண்டி நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த நிலக்கடலை எள்ளு பவுடர், அதையும் இது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ இது நல்லா ஒரு டூ மினிட்ஸ் கழித்து பார்த்தா நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ நம்மளுடைய பிரியாணி கத்திரிக்காய் தொக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.